ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீலக்ஷ்மி ஐகிரிவா முபாஸ்மகி. இப்போ வீட்டில் வந்து குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கிறது ஒரு நல்ல சகுனம், நல்ல விஷயம், நல்லா எல்லாமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் சில பேருக்கு வந்து எனக்கு குழந்தை வந்து ராகு காலத்தில் பிறந்திருக்கு, யமகண்டத்தில் பிறந்திருக்கு, இதனால் எனக்கு குடும்பத்தில் பாதிப்பு வருமா, பாதிப்பு வராதா நிறைய பேருக்கு டவுட்டு. இப்போ வந்து நான் ஜென்ரலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ராகு காலத்தில் குழந்தை பிறகுது. ராகு காலம்ன்றது ஒரு 10:30 12 ராகு காலம்னு வச்சுக்கோங்க. ஜென்ரலாக ஒரு தேரி வச்சுக்கோங்க. நைட் பர்த்துக்கு ராகு காலம் கிடையாது, யமகண்டம் நைட் பர்த்துக்கு உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு காலம் 10:30 12 வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த 10:30 12 11 மணிக்கு குழந்தை பிறக்குது. ஸோ அரை மணி நேரம் கழிஞ்ச பிறகு ராகு காலம் பிறக்குது. ராகு காலத்தினுடைய டியூரேஷன் பீரியட் வந்து 30 வருஷம், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் அரை மணி நேரம், ரெண்டாவது அரை மணி நேரம், மூணாவது அரை மணி நேரம். அப்போ வந்து 30 வருஷம், முதல் 10 வருஷம், ரெண்டாவது 10 வருஷம், மூணாவது 10 வருஷம். இப்போ வந்து 10:30 12 வச்சுக்கலாம். 11 மணிக்கு குழந்தைன்னா முதல் 10 வருஷம் போயிடுச்சு, ரெண்டாவது 10 வருஷம், மூணாவது 10 வருஷம் இருக்கு இல்லையா, அது வந்து 20 வருஷம் மொத்தம் இருக்குது. ஸோ இந்த 20 வருஷம் ராகு காலத்தினுடைய எஃபெக்ட்டு அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்புகள் அதுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் ஏற்படும். அந்த ஜாதகத்தில் ராகு பவர்ஃபுல்லாக இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும். அந்த ஜாதகத்தில் ராகு பகவான் தோஷம் கொடுக்குறதா இருந்தால் அந்த குடும்பத்தில் பின்னடைவு நிறைய ஏற்படும், பிரச்சனைகள் அந்த 20 வயசு வரைக்கும். ஆனால் 20 வயசு முடிஞ்சோன்னா அது தானாக மாறிடும். திடீர்னு நான் நிறைய பார்த்துருக்கேன், இந்த மாதிரி 18 வருஷம் 17 வருஷம் வரைக்கும் நிறைய பசங்க வந்து படிப்பே ஏறாது, படிக்காமலே இருப்பாங்க, அப்படியே ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ஆனால் ஒரு 18 வயசுக்கு அப்புறம் திடீர்னு படிக்க ஆரம்பிப்பாங்க, திடீர்னு லைஃப் லிஃப்ட் ஆவாங்க, திடீர்னு சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி திங்ஸு ராகு காலத்தில் பிறந்தால் இந்த மாதிரி திங்ஸு நடக்கும். ஸோ இந்த மாதிரி 30 வருஷம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பண்ணணும். ஆனால் இந்த முன்னாடி போனது 10 வருஷம் இருக்கு இல்லையா, இந்த 10 வருஷம் வந்து குறைஞ்சது வந்து அந்த பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ப்ராப்ளங்கள் இருக்கும். அதே மாதிரி யோகம் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ராகு காலம் யமகண்டத்தில் போனால் டோட்டலாக ஃபெயிலரு, டோட்டலாக ஒர்க் பண்ணாது, அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் நினைக்காது. ராகு காலத்தில் பிறந்து யோகத்தை கொடுக்கறது உண்டு, ராகு காலத்தில் பிறந்து தோஷத்தை கொடுக்கக்கூடிய குடும்பமும் உண்டு. எத்தனை வருஷம் உங்களுக்கு பாதிப்பு வரும்னு சொல்கிறதுக்கு நான் அந்த கால்குலேஷன் சொன்னேன். உங்களுக்கு பேலன்ஸ் எவ்வளோ ஹவர்ஸ் இருக்கோ அதிலேருந்து கால்குலேட் பண்ணி எவ்வளோ இயர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குன்றதை நீங்கள் கால்குலேட் பண்ணி இது பண்ணிக்கணும். அதுக்கு என்னென்னா ராகுக்கு என்ன பரிகாரங்கள், என்னென்ன திங்ஸு, அதை நீங்கள் அது பண்ணிக்கணும். ஸோ இது ஒன்று. ரெண்டாவது திங் வந்து யமகண்டம்.
யமகண்டம்னா நிறைய பேர் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. யமகண்டம்னா ரொம்ப பெரிய இதுவோ, யமகண்டத்தில் குழந்தை பிறந்தா இன்னும் அதிகமாக பயப்படுறாங்க. இது மெயின் வந்து யமகண்டத்துக்கு எந்த பயமும் கிடையாது. யமகண்டத்தில் ஒரு குழந்த ஒருத்தர் வீட்டில் பிறந்ததுன்னா அந்த வீட்டில் நல்ல முன்னேற்றங்கள், பெரிய பெரிய சான்சஸ் நிறைய கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து பெரிய இருக்கும். பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பிரைட் ஃப்யூச்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகும். ஸோ யமகண்டத்தில் குழந்தை பிறந்தா நல்லது. ஆனால் இது எவ்வளோ நாள் நிற்கும் அப்படின்னு, ஸோ 10:30 12ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறது. 10:30 12 யமகண்டம்னு வச்சுக்கோங்களேன். 11 மணிக்கு குழந்தை பிறந்ததுன்னா இந்த ரெண்டாவது அரை மணி நேரம், மூணாவது அரை மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த 20 வருஷம் அந்த யமகண்டத்தோட பலன் இருக்கும். அந்த 20 வருஷத்தில் அந்த வீடு யோகத்தை கொடுக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க, ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகும். 20 வருஷத்துக்கு மேலே ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது அந்த சுச்சுவேஷன் அந்த சர்க்கம்டன்ஸில் தான் பண்ணும். ஸோ இதை வந்து பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் பார்க்க முடியாது. யமகண்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல டைம். யமகண்டத்தில் நீங்கள் எதை பண்ணாலும் காரியங்கள், யமகண்டத்தில் பூஜைகள் பண்ணுறது, யமகண்டத்தில் பண்ணுறது விசேஷம்னு சொல்லி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த டைம் வந்து யமகண்டத்தில் குழந்தை பிறந்தா பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, அதனால் இருக்கும். இதே மாதிரி இந்த லேடிஸ் வந்து பியூபர்ட்டி, அதாவது ஏஜ் அட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கும் இதே மாதிரி தான் பார்க்கணும். அந்த எஃபெக்ட் சில பேருக்கு வந்து லேட் மேரேஜ் வர்றதுக்கு ராகு காலத்தில் ஏஜ் அட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ராகு காலத்தில் ஏஜ் அட் பண்ணாங்கன்னா இதே மாதிரி ஒரு 10 வருஷம், ஒரு 20 வருஷம், 20 வருஷம் வராது. 20 வருஷத்துக்கு அவங்களோட லைஃப் வந்து அன்ஸ்டெடினஸ் இருந்துன்னே இருக்கும். இப்போ 10 வருஷத்தில் ஏஜ் அட் பண்ணாங்கன்னா, இப்போது ஒரு 13 வயசு 14 வயசுல ஏஜ் அட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பேலன்ஸ் வந்து உங்களுக்கு 20 வருஷம் இருக்குன்னா 13லேருந்து 23 33 வயசு வரைக்கும் மேரேஜ் லைஃபு உங்களுக்கு பிரச்சனைகள், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது மேரேஜ் முன்னாடி பண்ணாலும் அந்த ப்ராப்ளம் இருக்கும், பின்னாடி பண்ணாலும் அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் அந்த 33 வயசு இருக்கும் அந்த மேரேஜ் லைஃப் நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படாது. ஸோ ராகு கால யமகண்டத்தில் ஏஜ் அட்டன் பண்ணாலும் அதே மாதிரி பார்க்கணும். அந்த திங்ஸு பாசிட்டிவாக அது நெகட்டிவாக எவ்வளோ வருஷம் பேலன்ஸுன்றதை கால்குலேட் பண்ணி அதை பண்ணிங்கன்னா இருக்கும். இதே மாதிரி 13 வருஷம்னாலும் 13 வருஷம் வச்சுட்டு 20 வருஷம் பேலன்ஸ்னாலும் 33 வயசு வரைக்கும் அந்த குழந்தையுடைய யமகண்டத்தில் பிறக்கிற ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தையுடைய ஃபியூச்சர் நல்லாயிருக்கும், குடும்பம் வந்து நல்லாயிருக்கும், ஓஹோன்னு இருக்கும், எல்லா பிரச்சனை நல்லா டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் பார்த்தோம். ஸோ இந்த டியூரேஷன் ராகு காலத்தில் யமகண்டத்தில் பண்ணுதுன்றது நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. அதை ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு செக்கப் பண்ணிட்டு அதுக்கு உண்டான என்ன பரிகாரமோ அதை பண்ணிங்கன்னா இது பண்ணிக்கும். யமகண்டம் நைட் பர்த்துக்கு உண்டு. நைட் பர்த்துக்கு யமகண்டம் பார்க்கணும். அது சில பஞ்சாங்கத்திற்கு எல்லா பஞ்சாங்கத்திற்கும் அதை செக் பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.